வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Calcutta RG Kar ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு இது வரைக்கும் கிளியர் கட்டான ஒரு எவிடன்ஸ் கிடைக்கல. ஆனால் கிடைச்ச விஷயங்களை வச்சு சிபிஐ அஃபீஷியல்ஸ் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த வழக்கில். இதில் சில ஃபோன் கான்வர்சேஷன் ஆடியோ இப்போ லீக் ஆயிருக்கு மக்களே, வேற மாதிரி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றியும் இந்த கேஸ் சார்ந்த அடுத்த கட்ட நகர்வுகளை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். இப்போ அந்த லீக்கான கால் ரெக்கார்டிங் சொன்னோம் பார்த்தீங்களா, அது இந்த கொல்லப்பட்ட 31 வயதான பிஜி ட்ரெயினி டாக்டர் இருக்காங்களே, அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற பேரில் ஃபோன் பண்ணவங்களுக்கு இடையில நடந்திருக்கிறது. ஒட்டு மொத்தமாக 3 ஃபோன் கால்ஸுங்க இப்போ லீக் ஆகிருக்கிறது. தேசிய ஊடகங்கள் முழுக்க முழுக்க எல்லாருமே 24/7 இதைத்தான் ரிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது எப்படி லீக் ஆச்சு, எந்த லூப் ஹோல்லேருந்து வந்துச்சு, இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அதில் பேசப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கேட்குறப்ப அந்த பேரண்ட்ஸோட மனநிலை எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஃபோனை பண்ணி உங்கள் பொண்ணு செத்துட்டான்னு சொன்னால் எப்படி இருக்கும் மக்களே? அந்த நிலைமை யோசிச்சு பாருங்க. இந்த கான்டென்ட்டில் நீங்களே ஒரு இடத்துல உடஞ்சிருவீங்க மனசு, என்னப்பா இது போல் கொடுமை அந்த பேரண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த 3 கால் ரெக்கார்டிங்ஸில் மொதல் கால் இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக இந்த கால் பண்ணப்பட்டது காலை 10:53 மணி வாக்கிலங்க. இந்த கான்வர்சேஷனில் இருக்கிறது அந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலோட அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்டென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்க பேசுகிறாங்க. யாருக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா இந்த விக்டிமோட அப்பாவும் அம்மாவும் இருக்காங்களா, அவங்க கிட்ட பேசுகிறாங்க. அதில் என்னென்னலாம் சொல்கிறேன்னு முதல்ல நான் உங்களுக்கு தமிழாக்கம் பண்ணிடுறேன், அதுக்கப்புறமா அந்த ஆடியோவை கேளுங்க. அந்த அப்பா முதல்ல இந்த ஃபர்ஸ்ட் காலில் என்ன கேட்குறாப்புல, என்னாச்சுன்னு சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு அந்த உமன் சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்னு ஃபோன் பண்ணுறதா சொல்ல அந்த உமன் சொல்கிறாங்க, அவன் நிலமை ரொம்ப மோசமாயிடுச்சு, நீங்கள் சீக்கிரமாக வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்றாங்க. அந்த அப்பா திரும்ப கேட்குறாரு, ப்ளீஸ் என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்றாரு. அந்த காலர், அதை டாக்டர் தாங்க சொல்லுவாங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்றாங்க. அந்த அப்பா திரும்ப கேட்குறாப்புல, நீங்கள் யார் அப்படின்றாரு. அப்போ அந்த பக்கம் பேசுகிறவங்க, நான் தான் அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்டென்ட் இந்த ஹாஸ்பிட்டலில், நான் டாக்டர்லாம் கிடையாதுங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அப்பா கேட்குறாரு, அப்போனா அங்கே டாக்டர்ஸ் யாருமே இல்லையாங்க, ஏன்னா பேசுறதுக்காக டாக்டர்ஸ் யாருமே இல்லையான்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு அந்த காலர் சொல்கிறாங்க, திரும்பவும் அதே விஷயத்தை திரும்பவும், நான் தான் அசிஸ்டன்ட் சூப்பரிண்டென்டென்ட், எமர்ஜென்சிக்கு உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்றாங்க. அதுக்கு ஃபோனை வாங்கி அந்த அம்மா பேசுகிறாங்க போல இருக்கு, என்னாச்சு அவளுக்கு, அவங்க பொண்ணாச்சு, என்னாச்சு அவளுக்கு, அவள் டியூட்டியில் தானே இருந்தா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த காலர் உடனே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வாங்க அப்படின்ட்டு கட் ஆயிடுச்சு காலு.
ওর একটু শরীরটা খারাপ হয়েছে, আপনারা কি একটু আসতে পারবেন ইমিডিয়েট?
কেন, কি হয়েছে কি?
ওর শরীরটা খারাপ, আমরা ভর্তি করাচ্ছি ওকে। আপনি কি ইমিডিয়েট একটু আসতে পারবেন?
কি হয়েছে কি সেটা বলবেন তো।
সেটা তো ডাক্তাররা বলবে আপনারা এলে। আমরা আপনার নাম্বারটা জোগাড় করলাম, করে জানালাম যে বাড়ির লোক হিসেবে আপনারা একটু তাড়াতাড়ি আসুন।
কি হয়েছে সেটা বলো না তুমি।
পেশেন্ট শরীরটা খারাপ, ভর্তি হয়েছে হসপিটালে, বাকিটা আপনারা এলে ডাক্তার বলবেন।
ওর কি জ্বর হয়েছে?
আপনারা একটু আসুন, জলদি চলে আসুন, যত তাড়াতাড়ি পারবেন।
কেন খুব অবস্থা খারাপ নাকি?
খুব অবস্থা খারাপ, হ্যাঁ খুব অবস্থা খারাপ, একটু তাড়াতাড়ি চলে আসুন।
இதுக்கப்புறம் செகண்ட் ஃபோன் காலுங்க. இதில் அந்த பெண்மணி பேசலை, ஹாஸ்பிட்டல் சார்ந்து ஒரு நபர் பேசுகிறாப்புல, ஆண் குரல் தான். இந்த காலில் அந்த காலர் சொல்கிறாப்புல, அந்த ஆண் ஆர்ஜி கார்ல இருந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தான் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. அந்த அம்மா கேட்குறாங்க, விக்டிமோட அம்மா, சரி ப்ளீஸ் சொல்லுங்கள், ஏன்னா மொதல் கால் கட் ஆயிடுச்சு, ரெண்டாவது காலில் இதில் கேட்குறாங்க, சரி ப்ளீஸ் சொல்லுங்கள் எப்பயாச்சும். அப்போ அந்த காலர் திரும்ப சொல்கிற விஷயம், நீங்கள் வரீங்க தானே அப்படின்னு கேட்குறாரு. முதல்ல ஒரு பெண்மணி பேசுனாங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணால் ஒரு ஆண். எதுக்கு இந்த அளவு இந்த இடத்துல மாறுதல்கள், இதுவே புரியல. அந்த அம்மா கேட்குறாங்க, ஆமாம் வரும், நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா வரும், அவள் இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ தவிப்பு இருக்கோம் மக்களே, பொண்ணுக்கு ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டாங்க, ஆனால் என்னாச்சுன்னு கிளியர் கட்டாக சொல்லலைன்னு இருக்கப்ப அந்த அம்மா எவ்வளோ தவிச்சிருப்பாங்க. அவங்க திரும்ப திரும்ப கேட்குறாங்க, எப்படி இருக்கா என் பொண்ணு, எப்படி இருக்கா என் பொண்ணுன்னு. அதுக்கு மட்டும் பதிலே இல்லை. அந்த காலர் சொல்கிறாப்புல அதுக்கப்புறம், நீங்கள் வாங்க நேரில் சொல்கிறோம், ஆர்ஜிக்காரோட செஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, இதோட ஹெச்ஓடி கிட்ட வாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இதுக்கப்புறம் அந்த அம்மா ஓகே அப்படின்னு ரொம்ப தாழ்ந்த குரலில் சொல்கிறாங்க.
কথা বলো।
হ্যাঁ, হ্যালো।
হ্যাঁ বলুন।
আমি আইসি আরজিকর বলছিলাম। আচ্ছা আপনারা আসছেন তো এখানে?
হ্যাঁ বলুন। হ্যাঁ একদম আসছি। কেমন আছে শরীর?
আসুন। হ্যাঁ, আপনারা আসুন, আসলে কথা হবে। আসুন, আরজিকর হসপিটালে আসুন, আমাদের এই চেস্ট ডিপার্টমেন্টের এইচওডি স্যারের কাছে আসুন, ঠিক আছে?
আচ্ছা আচ্ছা।
আসুন।
இதுக்கு பிறகுதான் மூணாவது ஃபோன் காலுங்க. இதில் பேசுறது அந்த முதல்ல காலில் பேசினா பார்த்தீங்களா, அசிஸ்டன்ட் சூப்பரண்டன்ட்னு சொல்லிட்டு ஒரு லேடி, அந்த லேடி பேசுகிறாங்க. ஃபோனை எடுத்ததுமே இந்த அப்பா ஹலோன்னு ஆரம்பிக்கிறாப்புல. அப்போ அந்த காலர் சொல்கிறாங்க, நான் தான் அசிஸ்டன்ட் சூப்பரண்டன்ட் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னது அந்த அப்பா, ஆமாங்க இந்த முதல்ல பேசுனீங்களே சொல்லுங்க அப்படின்ட்டு. உங்கள் பொண்ணு தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிட்டான்னு ஒரு பெரிய குண்டத்துக்கு போடுறாங்க அந்த காலர். போலீஸும் இங்கே தாங்க இருக்குது, சீக்கிரம் வாங்க அப்படின்னு இங்கே தான் மேட்ரே ஓப்பன் பண்ணுறாங்களே. இதை கேட்டு அந்த அப்பா மனையில யோசிச்சு பாருங்க மக்களே, துடிச்சிட்டு இருக்காரு அந்த அப்பா. நாங்கள் வந்துட்டே இருக்கோம் வந்துட்டே இருக்கோன்ற அந்த பதட்டத்துலையும் பக்கத்தில் அந்த அம்மாவோட வாய்ஸும் கேட்குது, மாதிரி ரொம்ப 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 உடஞ்ச வாய்ஸுங்க. என் பொண்ணு போயிட்டாளே அப்படின்னு அந்த அம்மா ஒரு பக்கம் உடஞ்சி கதற ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே பதிவாயிருக்கு.
উনি সুসাইড করেছেন হয়তো বা কিছু মারা গেছেন। পুলিশ রয়েছেন, আমরা হসপিটালে সবার সামনেই রয়েছি, ফোন করছি আপনার।
இந்த 3 ஃபோன் கால் ஆடியோஸ் தான் இப்போ இந்தியா முழுக்க மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
யார் லீக் பண்ணால், எதுக்காக, என்ன மோட்டோ, இது உண்மையிலேயே பேசின ஆடியோவா இல்லை கிரியேஷனான 1008 அசம்ஷன்ஸ் நிலவிக்கிட்டு இருக்கு. இது சார்ந்த அந்த விக்டிமோட அப்பா இருக்கார்ல, அதான் அந்த ஃபோன் காலில் கேட்டிருப்பீங்களே, அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. சார் என்ன சார் இது போல் நடந்திருக்கு, நீங்கள் எதனா ரெக்கார்ட் பண்ணி ஆடியோ லீக் பண்ணீங்களா சார்? ஏன்னா விசாரணை நடந்துட்டு இருக்கப்ப இது போல நடந்துச்சுன்னா இன்டர்ஃபியர் பண்ணுற மாதிரி ஆகிடும் விசாரணையை, விசாரணை போக்க மாத்துறது பெருங்குற்றமாக கருதப்படும், நீங்கள் எதனா பண்ணீங்களா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த அப்பா சொன்ன விஷயம், அந்த ஆடியோ எப்படி வைரலாச்சுன்னு எனக்கு தெரிலங்க, இதுக்கு நாங்கள் பொறுப்பு கிடையாது, ஸோ அவர் ரெக்கார்ட் பண்ணி இதை வெளியிடலைன்ற மாதிரி தான் இதுக்கான பொருள், நாங்கள் பொறுப்பு கிடையாது, இது விசாரணையை பாதிக்காது நம்புறேங்க அப்படின்னு அந்த அப்பா சொல்லி முடிச்சிட்டாருங்க. இதுக்கப்புறம் டைரெக்டாக அம்பு போன இடம் பார்த்தீங்கன்னா கல்கட்டா போலீஸ் கிட்ட தான். நீங்கள் எதனா வேலையை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கல்கட்டா போலீஸ் முன்னாடியே சொன்னாங்க பாருங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து முதல்ல யார் அந்த ஃபேமிலிக்கு சொன்னால், நாங்களாம் சொல்லவே இல்லை, அந்த பொண்ணு இது போல் தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிட்டான்னு ஒரு விஷயத்தை கூட நாங்கள் இது போல் குடும்பத்துக்கெல்லாம் சொல்லலையே, நாங்கள் ஆரம்பத்துலேருந்து கொலை வழக்குன்ற மாதிரி தானே பார்த்துட்டு இருக்கோன்னு அவங்க ஒரு பக்கம் நியாயத்தை முன் வச்சுட்டு இருக்காங்களே, அதே கல்கட்டா போலீஸ் கிட்ட இந்த விஷயம் போகுது. இப்போ நீங்கள் எதனா பண்ணீங்களா, நீங்கள் லீக் பண்ணீங்களா அப்படின்ட்டு. இந்த கல்கட்டா போலீஸ் சென்ட்ரல் டிவிஷனோட டிசிபி இருக்காங்களே இந்திரா முகர்ஜி, இவங்க இப்போ விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆடியோ கிளிப்பை நாங்களும் கேட்டோன்றாங்க. ஸோ இவங்க தரப்பில் லீக் ஆகலன்ற மாதிரி தான் இங்கே பொருள்படுது. நாங்களும் கேட்டோம், அதை எல்லா சேனலையும் தொடர்ந்து ஒளிபரப்பிட்டு இருந்தாங்களே அந்த ஆடியோஸை, அதில் போலீஸ் பேசியிருக்க வாய்ப்பே இல்லைங்க, அது கண்டிப்பாக போலீஸாக இருக்க வாய்ப்பே இல்லை. அது இது போல் தன்னோட உயிரை தானே மாய்த்திக்கிட்ட ஒரு விஷயம்னு போலீஸ் எங்கேயும் சொல்லவே இல்லையேங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா ஃபோன் காலில் பேசினது யார்? அந்த பேரண்ட்ஸ் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த விஷயம் போயிருக்கு. எனக்கு ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்லேருந்து கால் பண்ணாங்க, அசிஸ்டன்ட் சூப்பரண்டன்ட்னு சொன்னாங்க, இவ்வளோ விஷயங்களை சொன்னான்னு முதல்ல அவங்க சொன்னாங்க பாருங்க. நாம சில நாட்களுக்கு முன்னாடி அந்த வீடியோவில் அதெல்லாம் பேசியிருந்தோம். அது இப்போ அப்படியே கண்ணு முன்னாடி அந்த ஃபோன் காலில் பார்க்க முடியுது. அப்படின்னா கால் வந்தது உண்மை, ஆனால் யார் அந்த காலை பண்ணா? ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து பண்ணாங்களா இல்லை போலீஸ் சைடில் இருந்தா? இந்த ஃபோன் கால்ஸ் விஷயம் இன்னும் எத்தனை நாளுக்கு புயலை கலப்ப போது தெரியல. அடுத்தடுத்த அப்டேட்ஸையும் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்க மக்களே. ஓகே, அக்தர் அலி இந்த நபர் யாருன்னா ஆர்ஜி கார்ல இதுக்கு முன்னாடி சர்வீஸ் பண்ணவர். இந்த சந்தீப் கோஷ் இருக்கார் பாருங்க, அவரை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கவர். அவர் சமீப காலமாக நிறைய ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டி சார்ந்த குற்றச்சாட்டுகளை சந்தீப்புக்கு எதிராக சுமத்திக்கிட்டே இருந்தார். நாம் முதல்லயே அசியூம் பண்ணோம், ரைட்டு, அக்தர் அலி சொல்கிற விஷயங்கள் சார்ந்த விசாரணை திரும்ப ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஏற்கனவே இவர் மேலே சுமத்தப்பட்டிருக்க குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை பற்றின விசாரணை போயிட்டு இருக்கு, அது தனி ட்ராக்கு. இப்போ அது இல்லாமல் இன்னொரு ட்ராக்காக அக்தர் அலி முன் வச்ச குற்றச்சாட்டுகளுக்கும் விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. சாதாரண குற்றச்சாட்டுகளா அடுக்குனாப்புல லைனா, அதாவது பயோ மெடிக்கல் வேஸ்ட்டு பங்களாதேஷில் இருக்க தன்னோட கான்ட்ராக்ட்ஸ்க்கு நல்லா காசு பார்த்து வித்துட்டாரு யாரு? சந்தீப். இது இல்லாமல் அனாதை பணங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் எடுத்து காசு பார்க்குறாருங்க, அதை விற்று. இதெல்லாம் தாண்டி இந்த பசங்களை பாஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு காசு வாங்கிட்டு இருக்காரு. ஹாஸ்பிட்டல் டெண்டர்ஸ் எதனா வருதுன்னா 20% வரைக்கும் அவருக்கு கமிஷன் போகணும். இப்படி 1008 விஷயங்கள்னு அவர் அடுக்க ஆரம்பிச்சார். இதெல்லாம் சார்ந்து தான் இப்போ விசாரணை இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கமா, இன்னொரு பக்கம் என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த கொலை வழக்கு இருக்குல்ல, இதை பற்றி சந்தீப் கிட்ட சிபிஐ 14வது நாளாக விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்றுத்துல விட்டா ஒன்றுத்துல ட்ராப்ன்ற மாதிரி தான் சந்தீப் கோஷோட நிலைமை இப்போ இருந்துகிட்டு இருக்கு. இந்த IMA, Indian Medical Association, India பொறுத்த வரைக்கும் டாக்டர்ஸ் அமைப்பில் பெருசுங்க இது. அப்பேற்பட்ட இந்த அமைப்பு இப்போ விளக்கம் கொடுத்துருக்காங்க. நம்ம சமீபத்தில் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இது போல் IMA ஒரு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு சந்தீப் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எக்ஸாக்டான காரணம் அப்போ அவங்க வெளிப்படுத்தலை. இப்போ அந்த காரணத்தை சொல்லியிருக்காங்க, இதுக்காக நாங்கள் அந்த சஸ்பென்ஷன் முடிவு எடுத்தோம்னு சொல்லிட்டு. அது என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, அந்த கொல்லப்பட்ட பெண்ணோட குடும்பத்தில் இருக்காங்களே அவங்கள நாங்கள் நேரில் சந்தித்து பேசணும். சந்தித்து பேசுகிறப்ப இது போல் உங்கள் பொண்ணு தன்னோட உயிரை தானே மாய்த்துக்கிட்டா அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் இருந்து கால் வந்ததா அந்த பேரண்ட்ஸ் சொன்னாங்க. ஸோ இதனால தான் சந்தீப் ஒருவேளை இதை செஞ்சிருக்க கூடுமோ, ஏதாவது புட்டப்பா இருக்குமோ கவரப்பா இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அவர் மேலே சந்தேகப்பட ஆரம்பித்தோம். இந்த சந்தேகத்தின் விளைவு தான் அவரை நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது அப்படின்றாங்க ஐஎம்ஏல இருந்து. இவர் ஆக்சுவலாக அந்த ஐஎம்ஏல கேல்கட்டா ஐஎம்ஏ பிரான்ச் இருக்குல்ல, இதோட வைஸ் பிரசிடெண்ட்டாக பதவி வகிச்சிட்டு இருந்தவர். அப்பேற்பட்ட போஸ்ட்ல இருந்து அவரே இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சந்தீப்பால மருத்துவத்துறைக்கே இழுக்கு ஏற்பட்டிருக்கிறதா ஐஎம்ஏ போல்டாக சொல்லியிருக்குங்க. ஸோ அவரை காப்பாற்ற வேண்டிய அமைப்பு அவருக்கு அகேன்ஸ்டாக இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. நீ ஒரு பிளாக் மார்க் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் இன்னும் வேற மாதிரி மாற ஆரம்பிச்சிச்சுல. ஓகே, எரிஞ்சிட்டு இருக்க நெருப்புகளில் இன்னும் கேட்க ஊட்டுற மாதிரி இந்த ஒரு ஃபோட்டோ வேறு இப்போ பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. இவர் யாருன்னு தெரியும் நினைக்கிறேன், சந்தீப் கோஷ். பக்கத்தில் நிற்கிறது சஞ்சய் ராய்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தப்பு கிடையாதுங்க. ஏன்னா நிறைய பேர் இது அப்படிதான் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஓ, கேக்கு வெட்டி கொண்டாடுற அளவுக்கு ரெண்டு பேரும் சம நெருக்கம் போல இருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் திரிணாமுல் காங்கிரஸை வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்த ஆர்ஜி கருக்குள்ள என்னங்க நடந்துட்டு இருக்கு, ஃபுல்லாக உங்க ஆட்களையே இறக்கி வச்சிருக்கீங்க, தீதி ஆட்களையே இறக்கிருக்கீங்கன்னு நிறைய குற்றச்சாட்டுகளை இதை வச்சு எல்லாம் கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, என்ன இது உண்மையா இருக்குமான்னு சொல்லி ஃபேக்ட் செக் பண்றதுக்கு தேசிய ஊடகங்கள் களமிறங்க ஆரம்பிச்சதுங்க. அந்த ஃபேக்ட் செக் முடியல பார்த்தீங்களா, ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் இருக்கு பாருங்க, இந்த ஒரு வசதியை பயன்படுத்தி செக் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, ஒரு கேலரியாக இருக்கிற 5-6 ஃபோட்டோஸ் கடந்த 28ஆம் தேதி வெளியிடப்பட்டிருக்கு. இதை வெளியிட்ட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் நேம் பார்த்தீங்கன்னா CNMCRDA, அதாவது Calcutta National Medical College Resident Doctors Association. இந்த பதிவுகளை போட்டது இவர் தானா. இவர் பேர் பிரசுன் சாட்டர்ஜி. இவர் முகத்தையும் பாருங்க, அந்த முகத்தையும் பாருங்க, ரெண்டும் சிமிலராக இருக்குல்ல. ஸோ சஞ்சய் ராய்னு முதல்ல இவர் எல்லாருமே நினச்சாங்க, ஆனால் அவராக இருக்க வாய்ப்பு இல்லைப்பா, இவர் தான் அதுன்னு கடைசியாக கன்ஃபார்ம் ஆச்சு. இவர் ஆக்சுவலாக இந்த Calcutta National Medical College and Hospital இருக்குல்ல, இங்கே டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராங்க. சந்தீப் பொதுவாக அந்த மாதிரி ஆட்கள் கூட இருக்கவங்கள பர்த்டேலாம் கொண்டாடுறது வழக்கமாக. ஸோ அவரோட பர்த்டே முன்னிட்டு தான் அவர் முன்னிலையில் கேக்கை வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்களாம். அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ வந்து சஞ்சய் ராய் கூட சந்தீப் கோஷ் நல்லா நெருக்கன்ற மாதிரி வேற மாதிரி ஆயிடுச்சு. இந்த கல்கட்டா விவகாரம் உச்சகட்ட அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துறதுல என்ன மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எஸ்கலேஷன் ஒரு ஒரு நாளும் அப்படி தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் மட்டும் தான் ஸ்கோர் பண்ணுவீங்களா, நானும் ஸ்கோர் பண்ணுறன்ற மாதிரி தான் அரசியல் கட்சிகள் மாறி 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 இந்த விஷயத்தை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க.
வெஸ்ட் பெங்கால் சிஎம் மமதா பானர்ஜி அவர்கள் இப்போ கடைசியாக பிரதமர் மோடி அவர்களுக்கு அனுப்பிச்ச கடிதம் தான் இது. அதை அப்படி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக கடந்த 8 நாட்களில் இவங்க பிஎம் அவர்களுக்கு எழுதி அனுப்புகிற ரெண்டாவது கடிதம் இது. என்ன சொல்லுவாங்க, அதே விஷயங்கள் தான். இது போல் சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், மாநில அரசு இதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கோம், இங்கே ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத சூழல் ஏற்படுற மாதிரி இருக்குது, நிறைய பிரச்சனைகள் ஏற்பட சில பேர் காரணகர்த்தாவாக இருக்கிற மாதிரி இருக்குது, இந்தந்த ஆக்ட் இப்படி இப்படி அது இதுன்னு சொல்லிட்டு தங்களோட ஸ்டேட் நிலவரம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக தொகுத்து தான் அந்த லெட்டர் அமைச்சிருக்காங்க. கடைசியாக என்ன தெரியுமா ரியாக்ஷனு, ரெண்டாவது லெட்டர் அனுப்பிச்சிட்டேன், ஆனால் இது வரைக்கும் ரிப்ளையே பண்ணலையே நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் கேள்வி மமதா அவர்கள் சைட்லேருந்து கேட்கப்பட்டிருக்கு. இதுக்கு மத்தியில் எதிர்கட்சி என்ன தெரியுமா போர்க்கொடி தூக்கியிருக்காங்க, மேற்கு வங்கத்தில் உடனடியாக குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்துங்க, மமதா பானர்ஜி ஆட்சி அங்கே வேலைக்காவதுன்னு அவங்க ஒரு பக்கம் அரசியல் கத்தியை ஷார்ப்பாக சீவ ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மத்தியில் விக்டிமோட அம்மா, அதாவது அந்த கொல்லப்பட்ட 31 வயதான பிஜி ட்ரைனிங் டாக்டர் இருக்காங்களே, அவங்களோட அம்மா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பொதுவெளியில் இதை ஓப்பன் பண்ணி சொல்கிறது கஷ்டம் தான், ஏன்னா மமதா அவர்களுக்கு ஒரு ஹர்ட்டிங்கை ஏற்படுத்தும் அவங்க சொல்லியிருக்க விஷயம். ஆனால் இன்னொரு பக்கம் ஊடக தர்மம் இருக்கிற விஷயம் இருக்கிற மாதிரி அப்படியே மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது சேர்த்துடுறேன். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட மகளுக்காக, கொல்லப்பட்ட என் மகளுக்காக இந்த நாடே போராடிக்கிட்டு இருக்கு, ஆனால் அது எல்லாத்தையும் நீர்த்து போக செய்கிற மாதிரி மமதா பானர்ஜி அவர்கள் பேசுகிறாங்க. மகன் மகள் இப்படி யாராவது அவங்களுக்கு இருந்திருந்தா அந்த வழி அவங்களுக்கு புரியும். அவங்களுக்கு தான் யாருமே இல்லையே, அப்போ அவங்க இப்படி தான் பேசுவாங்க. குழந்தைங்களை பெற்றவங்களுக்கு தாங்க அந்த வழி தெரியும், உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. நீதி வேண்டான்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது நீங்கள் பேசுகிறதெல்லாம் அப்படின்னு விக்டிமோட அம்மா ஒரு மாதிரி பேசியிருக்காங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த வழக்கில் இப்போ ரொம்ப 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 சிக்கலான விஷயங்கள் பெருசாக மாறுறதை நம்மளால் கவனிக்க முடியுது. இதை வச்சே புரிஞ்சுக்கலாம், இது இந்தியாவோட ஹை ப்ரொஃபைல் கேஸ் மட்டும் இல்லை, ரொம்ப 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 காம்ப்ளிகேட்டடான கேஸுன்னு கூட. ஏன்னா ஆடியோஸ்லாம் இப்போ வெளியாக வேண்டிய அவசியமே இல்லை, ஆனால் வெளியாக இருக்குது ஃபோன் கான்வர்சேஷன். அப்போ வெளியிட்டவங்களுக்கு கண்டிப்பாக நோக்கம் ஒன்று இருக்கும், அது சரியான நோக்கமா இல்லை தவற மறைப்பதற்கான நோக்கமா, இதை தான் வெயிட் பண்ணி பார்க்க போகிறோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.